கடன்படி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லவங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கும். என்ன கதிரேசு, என்னது என்ன கழுத்து திருப்பவே முடிய மாட்டேன்தா? அடையப்பா, 3 நாள் ஆச்சு, என் கழுத்தை திருப்பவே முடியல, ரொம்ப வலி தாங்க முடியல. அட இதுக்கா, இது என்ன ஒன்றும் இல்லை. இந்த பாரு, ஒரு எண்ணெய் தரேன் நான், அந்த எண்ணெய் மட்டும் நீ நல்லா போட்டு தேய், கழுத்தில் லேசாக தேய்ச்சி விடு வா, இல்லைன்னா நானே தேய்ச்சி விட்றேன். ஐயோ வலிக்குமே. அட கழுத்து வலி போகணுன்னா கொஞ்சம் வலிக்கு தான் செய்யும், வா பயப்படாத. ஆ ஆ ஆ ஆ வலிக்குது வலிக்குது வலிக்குது. ஆ கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்பா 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 நல்லா தொடச்சி விட்ருக்கிறேன். என்ன கதிரேசு, நல்லா தொடச்சி விட்ருக்குறேன், லேசாக தொடச்சி விட்ருக்குறேன் நான். ஐயா இது என்ன எண்ணெய்ன்னு சொன்னீங்கன்னா நான் வாங்கிக்கிறேன் ஐயா கடையில். அட இதெல்லாம் போய் கடையில் போய் வாங்குறேன். நொச்சி இலை, நொச்சி இலைய நல்லா சாறு எடுத்து அதுக்கு தகுந்த நல்லெண்ணெயை ஊற்றி, இல்லைன்னா கடுகெண்ணெயை ஊற்றி நல்லா காய்ச்சினீங்கன்னா, சுண்ட காய்ச்சினீங்கன்னா அந்த பட்ட பட்ட பட்டன்னு சவுண்டு வரும். அந்த தண்ணியெல்லாம் அடங்கின பிறகு அந்த எண்ணெயை எடுத்து நீ கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு தேய்ச்சிட்டு வா, சரியாக போகும். எனக்கெல்லாம் செய்ய தெரியாது, நீங்களே செய்து கொடுங்க ஐயா. அட இந்த எண்ணெய் நான் கையில் கொடுக்குறது தேய், இந்தா. ஆ கழுத்து வலியெல்லாம் காணாமல் போயிடுச்சு. நேற்றுக்கு தான் தேய்ச்சி, இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. நல்லதுங்க ஐயா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.